மக்களே, இதுதான் அவுரி செடி, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நேச்சுரல் ஹேர் டை இதிலேருந்து தான் எடுக்கிறாங்க. இது எங்கள் தோட்டத்தில் இருக்குது நிறைய. இது சுண்டைக்காய் செடி மக்களே. சுண்டைக்காய் பார்த்துருக்கீங்களா? இங்கேயும் பழம் இருக்குது. பார்க்க அழகாக இருக்குது, ஆனால் சாப்பிட முடியாது. ஹாய் என் சொந்தங்களே, இங்கே வந்து காட்டு கண்டங்கத்திரி நிற்கு. ரொம்ப நாளாச்சு நாங்கள் வந்து. ஸோ இன்றைக்கி காய் எதுவும் இருந்தால் பறிக்கலாம்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த கண்டங்கத்திரி செடி. ஐயோ, எல்லாமே பழமாயிருச்சே. பாருங்க, காயெல்லாம் பழுத்துருச்சு. இதை யூஸ் பண்ண முடியாது. இங்க பாருங்க, என்ன ஒரு மஞ்சள். இதை எப்படி பழத்தை யூஸ் பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட் டைம் தான். எல்லாமே செடி ஃபுல்லாமே பழமாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் டைம் காய் இருக்கும்போது பறித்து அதில் ஒரு குழம்பு வைக்கலாம். அது எப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன்.